கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம். சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்பு உள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். எனது அன்பு இறைமக்களே, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே சோம்பேறி சுறுசுறுப்பானவன் இரண்டு மனிதர்களை பற்றி இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சோம்பேறி கையால் வேலை செய்கிறவன் அவன் ஏழையும் தரித்திரன், இப்படியெல்லாம் அவன் வாழ்க்கையில நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சுறுசுறுப்புள்ளவன் அவன் செல்வத்தை குவிக்க முடியும், செல்வத்தை பெருக்க முடியும், வசதி வாய்ப்புகளை கூட்ட முடியும் என்பதை இரண்டு மனிதர்களை குறித்து இங்கு இந்த வசனம் வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இப்போது இருக்கிற சமுதாயத்திலே சுறுசுறுப்பு உண்டு, சுறுசுறுப்பாக இருக்கிற மனுஷன் அவன் உழைத்து பல நிலைகளிலே உச்சத்தை தொட்ட மனிதர்களை எல்லாம் வரலாறிலே நாம் பார்க்க முடியும். ஆனால் சோம்பேறியாக இருந்தவர்கள் வாழ்க்கையிலே அந்த உச்சத்தை தொடுவதற்கு வாய்ப்பில்லாமல் போனதையும் வரலாறு கூறுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன என்று சொன்னால், சுறுசுறுப்பும் உழைப்பும் ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கிறார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அதாவது என்ன அந்த சங்கீதம் 128 வாசிக்கிறோன்னா, கைகளின் அந்த உழைப்பு, ஒரு மனிதனுக்கு உழைக்க வேண்டும் என்று எண்ணம் வருகின்ற போது அவன் சுறுசுறுப்பு உள்ள மனிதனாக அவன் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சோம்பேறிகளை கடவுள் ஆசீர்வதித்ததாக திருமறையிலே காண முடியாது. ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதைதான் அது சிறிய வருமானமா இருந்தாலும், சிறிய பணி இருந்தாலும், சிறிய காரியமா இருந்தாலும் ஆண்டவர் அதை அபரிதமாக பலுகி பெருகச் செய்வார். ஆனால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இப்போது இருக்கிற சமுதாயத்திலே அநேக மக்கள் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறிகளாக நாட்களை கழிப்பதும் நேரங்களை கழிப்பதுமாக இருக்கிற கூட்டம் இன்றளவும் நாம் நேரில் பார்க்க முடியும். ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நினைப்பூட்டுகிறார். சுறுசுறுப்புள்ளவன் செல்வத்தை அவன் சேர்க்கிறான். ஆனால் சுறுசுறுப்புள்ள உழைக்கின்ற காலத்தை வீணடிக்காமல் ஆண்டவருடைய சாட்சிகளாக வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.